Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த Video வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம Gv Tour Planners சார்பாக வந்து வருஷம் வருஷம் ஸ்பெஷலாக நடத்தக்கூடிய தோதாம் யாத்ரா, சரிங்களா? ஸோ தோதாம் யாத்ரா மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபஸ்ட்டு பேட்ச் இது. அண்ட் அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இதனுடைய ட்ரிபிள் ஷேரிங் பேஸ் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. டபுள் ஷேரிங் பேஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா. ஆக்சுவலாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது வந்து ஒரு ஒன் இயர் மேலவே நம்மளுக்கு இதே ப்ரைஸ் தான் வச்சு நாங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ட் அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சர்வீஸ் இதில் ஆட் ஆகிருக்குது. அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பேக்கேஜில் இன்க்ளூஷன் சொல்லும் போது நான் வருவேன், அப்போ அதில் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளுக்கு ஸ்லீப்பர் கிளாஸ்னு இல்லாமல் three tier two tier first class என்ன கேட்டாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து மாடிஃபை பண்ணி கொடுப்போம், கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். அதுக்குரிய டிஃப்ரென்ஸ் பர் பே பண்ணால் போதும். அண்ட் அதே மாதிரி ட்ரெயினில் இல்லாமல் நான் ஃப்ளைட்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேனாலும் தாராளமாக இந்த tour வந்து நீங்கள் ஃப்ளைட்லேயே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். டிபார்ட் அண்டு பிக்கப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து டெல்லி தான். ஸோ அதனால் நீங்கள் ஃப்ளைட்லேயே வந்து தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் எங்கள் சைட்லேருந்தும் கொடுக்கப்படும்.
ஸோ தோதாம் யாத்ரா மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை கிளம்பி ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கக்கிழமை முடியுது. இப்போ நம்ம டே வைஸ் பிளான் பார்க்கலாம். டே ஒன் இருபத்தி ஒம்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை நைட்டு பத்து மணிக்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில். அடுத்த நாள் முப்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபுல் டே ட்ரெயின் ஜேர்னி பண்ண போகிறோம். அடுத்த நாள் முப்பத்தி ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் நம்ம ஆறு மணி போல் நியூ டெல்லி ரீச் ஆகிடுவோம். ஸோ நியூ டெல்லியில நம்ம நேராக பஸ் மூலமாக ஹரித்வார் போக போகிறோம். ஹரித்வார் போயிட்டு நம்ம கங்கால குளிக்க போகிறோம். கங்கையில் குளிச்சுட்டு கங்கா ஆரத்தி பார்த்து நம்ம ஹரித்வாரில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் ஒன்று ஜூன் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி நேராக நம்ம குப்தகாசி போக போகிறோம். ஸோ குப்தகாசி போய் குப்தகாசியில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸோ காலையில் நம்ம குப்தகாசிலையும் கிளம்பி நம்ம கேதார்நாத் ஜேர்னி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ட்ரெக் பண்ணியோ குதிரையில் போகிறவங்க, டோலியில் போகிறவங்க, எந்த மோடில் போகிறீங்களோ போயிட்டு மேலே போய் கொஞ்சம் தர்ஷன் பார்க்க போகிறோம் கேதார்நாத் கோவில். ஸோ தர்ஷன் பண்ணிட்டு நம்ம கேதார்நாத்தில் டென்ட்டில் ஸ்டே பண்ண போகிறோம் அன்றைக்கி. அடுத்த நாள் மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸோ காலையில் டைமுக்கு வந்து தர்ஷன் பண்ணிட்டு கேதார்நாத்லேருந்து கீழே வர போகிறோம். கீழே வந்து சீதாபூரில் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ இத்தனை நாள் நம்ம வந்து குப்தகாசியில் ஸ்டே பண்ணிட்டு இருந்தோம். ஸோ சீதாபுரம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் தர்ஷன் பண்ணிட்டு ஹரிபரி இல்லாமல் கீழே வந்து ஸ்டே பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ அங்கே சீதாபூரில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் நாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் நம்ம சீதாபூர்லேருந்து கிளம்பி நேராக குப்தகாசியில் இருக்க அர்த்தநாரீஸ்வரர் கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு பீப்புள் கோயில் போய் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் பீப்புள் கோயிலில் நேராக நம்ம பத்ரிநாத் போக போகிறோம்.
பத்ரிநாத்தில் இருக்க பத்ரிநாராயணன் கோயில் தரிசனம் பண்ணிட்டு அது பக்கத்தில் இருக்க மானா வில்லேஜ். ஸோ அந்த வில்லேஜ் நம்ம போக மாட்டோம், உள்ளே போக முடியாது. ஸோ வெளியே இருக்க நம்ம ஃபோக்கஸ் எடுத்துட்டு நம்ம திருப்பி பீப்புள் குடியில் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் பீப்புள் குடியில் நம்ம ரிஷிகேஷ் போக போகிறோம். ஸோ ரிஷிகேஷ் போகிறதுக்கு முன்னாடி தேவப்பிரயாக், அதாவது அலகநந்தா பாகீரதி ரெண்டும் ஒன்றா சேர்ந்து கங்கையாக மாறுற இடம் அது. ஸோ அந்த தேவப்பிரயாக் பார்த்து ரிஷிகேஷ் போக போகிறோம். ரிஷிகேஷில் லக்ஷ்மண் ஜூ ஜூலா ராம் ஜூலா இதில் ஏதாவது ஒரு பிரிட்ஜு பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க ராமேஸ்வரர் கோவில், கீதா பவன் இந்த பிளேஸ்லாம் பார்த்து நம்ம ஹரித்வார்லையும் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் ஏழு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் ஹரித்வாரில் பார்க்க வேண்டிய சண்டிதேவி கோயில் இருக்குது. ஸோ ரோப்கார்லேயும் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த கோயில் பார்த்துட்டு நேராக டெல்லி வர போகிறோம். டெல்லியிலேருந்து திருப்பி அதே தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் நம்ம சென்னை கிளம்ப போகிறோம். அடுத்த நாள் எட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபுல் ட்ரெயின் ஜேர்னி தான். அடுத்த நாள் கடைசி நாள் ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் ஆறரை மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரலும் சேர்ந்துட போகிறோம். ஸோ இதுதான் டேவிஸ் பிளான். இப்போ இந்த டேவிஸ் பிளான் வந்து உங்களுக்கு படித்து பார்க்குற மாதிரி தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் வேணும்னு நினச்சிங்கன்னா பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, தாராளமாக படித்து பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ப்ரைஸில் என்ன இன்க்ளூட் என்ன எக்ஸ்க்ளூடுங்கிறத அதிகமாக சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஸோ இப்போ இதில் வந்து நம்ம டேவைஸ் பிளான் வந்து பார்த்துருப்பீங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து நம்ம ரூம் ஷேரிங் பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு வந்து ட்ரிபிள் ஷேரிங் பொறுத்தளவுக்கு மூணு பேர் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ ஒரு டபுள் பெட், ஒரு எக்ஸ்ட்ரா பெட் கீழே லே பண்ணுவாங்க. அண்டு டபுள் ஷேரிங் பொறுத்தளவுக்கு ஒரு ரூம் வந்து ரெண்டு பேர் ஷேர் பண்ணுவாங்க, ஒரே ஒரு டபுள் பெட் மட்டும் இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் பொறுத்தளவுக்கு ஏழாயிரம் ரூபாய் வரும். அண்ட் இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு இன்க்ளூட் போகிறதுக்கு முன்னாடி நம்ம இதுவரை ஸ்டாப் பண்ணி வச்சுருந்த அந்த ட்ரெயின் ஃபுட்டு சர்வீஸ் வந்து மறுபடியும் ஒரு சில பேக்கேஜஸ் வந்து நாங்கள் வந்து ரெஸ்யூம் பண்ணுறோம், மறுபடியும் கொண்டு வர்றோம், அதை ரீஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு வந்து இதில் ட்ரெயின் ஃபுட்டும் இப்போ சேர்ந்து தான் வரப்போகுது. சரிங்களா? ஸோ இப்போ வாங்க இன்க்ளூட்ஸ் பார்க்கலாம். இன்க்ளூட்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து சென்னையிலேருந்து டெல்லி போகக்கூடிய sleeper class train ticket and அதேமாதிரி டெல்லியிலேருந்து சென்னை வரக்கூடிய sleeper class train ticket include ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் நம்மளுக்கு அங்கே வந்து இறங்கினோடனே வந்து three times South Indian food. சரிங்களா? தென்னிந்திய உணவு தான், பியூர் வெஜ்ஜு. இது வந்து நம்மளுக்கு வந்து breakfast and lunch and dinner மூணுமே வந்து இன்க்ளூட் ஆயிரும். அதுக்கப்புறம் தங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஏசி அகாமடேஷனும் இதில் வந்து இன்க்ளூட் ஆயிரும். சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஏசி டிரான்ஸ்போர்ட்டேஷன் இதில் வந்து இன்க்ளூட் ஆயிரும். சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இங்கேருந்து நாங்கள் சென்னையிலேருந்தே ஆள் வந்து நாங்கள் கூட வந்துடுவோம். ஸோ அதனால் tour மேனேஜர் உங்களை கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு கூட இருப்போம். அண்ட் அங்கே வந்து தமிழ் கைடு கூட இருப்பாங்க. ஸோ அதுவும் இன்க்ளூட் ஆயிரும். Daily one litre water bottle. And அது போக உங்களுக்கு வந்து மேலே கேதார்நாத்தில் இருக்கக்கூடிய டென்ட்டு ஸ்டே. அண்ட் அதுக்கப்புறம் மெயினாக வந்து நம்மளுக்கு வந்து கைடிங், அதாவது கீழே மட்டும் கிடையாது, உங்களை குதிரை வந்து புக் பண்ணுறதுலேருந்து எல்லாமே கைட் பண்ணி க்ளீனாக உங்களை மேலே கூட்டு போய் விட்டு மறுபடியும் கூட்டு வர வர நாங்களே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கூட இருந்து கோஆர்டினேட் பண்ணிடுவோம். ஆஸ் யூஸ்வல் நம்ம பண்ணுற மாதிரி தான். சரிங்களா? அண்ட் அதே மாதிரி கௌரி குண்டு ஜீப் ஃபேர் இதில் வந்து இன்க்ளூட் ஆயிருது. சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு வந்து இன்க்ளூட்ஸு. அண்ட் அது போக இன்னொரு முக்கியமான விஷயம், அண்டு Chandi Devi rope car ticket வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது, சரிங்களா? சண்டி தேவி நார்மல் ரோப் கார் டிக்கெட்டும் இதில் இன்க்ளூட் ஆயிடுது. ஸோ அது மெயினான பாயிண்ட் மறந்துட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்க்ளூட்ஸ் வந்து வரலாம். எக்ஸ்க்ளூட்ஸ் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஷாப்பிங் போகிறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் வந்து சைட் சீயிங் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் அங்கேருந்து வேறு ஏதாவது ஜீப் சஃபாரி எதுவும் எடுக்கிறீங்கன்னா, இப்போ அந்த அர்த்தநாரீஸ்வருக்கு அதெல்லாம் ஜீப் எடுக்கிறீங்கன்னா அதெல்லாம் வந்து எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து வரும், சரிங்களா? அண்ட் அதே மாதிரி ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட்ஸு, சரிங்களா? முடிந்தால் எங்களுக்கு அங்கே டைம் இருந்துச்சு, நம்மளுக்கு அங்கே அவைலபிள் இருந்துச்சுன்னா அதுக்கு நாங்கள் ஸ்பெஷல் தர்ஷனுக்கு வந்து நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுப்போம். நீங்கள் கவுண்டர் யூன்ட்ரு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கும் கைட் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ அதை நீங்கள் பே பண்ணி நீங்கள் வந்து சாமி தரிசனம் பார்த்துக்கலாம். இது வந்து டைம் இருந்தால் மட்டும்தான், சரிங்களா? ஸோ இதுதான் இன்க்ளூட் அண்ட் எக்ஸ்க்ளூட்ஸு. இதில் உங்களுக்கு வேறு எந்த டவுட்ஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அண்டு மெயினாக நோட்டட் பாயிண்ட் ஃபைனலாக வந்து சர்வீஸ் ஏறி இருக்குது, பட் ஆனால் ப்ரைஸ் வந்து ஏறல, அதே ப்ரைஸில் நாங்கள் மெயின்டைன் பண்ணியிருக்கோம். அண்டு ட்ரெயின் டிக்கெட் பொறுத்த அளவுக்கு ஒன் டுவெண்ட்டி டேஸ்லேருந்து சிக்ஸ்டி டேஸ்க்கு மாற்றிட்டாங்க. அந்த அது போக இந்த ஏரியாவுக்கு வந்து பொதுவாகவே வந்து டிமாண்ட் அதிகம். ஸோ அதனால் புக் பண்ண நினைக்கிறவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ புக் பண்ணுங்கள். புக் பண்ணுறதுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அண்ட் அதேமாதிரி டவுட்ஸ் இருந்தாலும் இதே நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from G V Tour Planners.